யுஜிசியின் புதிய வரைவில் உயர்கல்வி நிறுவனங்களில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கு வழங்கப்பட்டு வந்த இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டுவர சதி நடக்கிறது என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். 45 மத்திய பல்கலைக்கழகங்களில் தோராயமாக 7,000 இடஒதுக்கீட்டு பணியிடங்களில் 3,000 இடங்கள் காலியாக உள்ளதாகவும், அவற்றில் 7.1% மட்டுமே தலித், 1.6% பழங்குடியினர் மற்றும் 4.5% பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பேராசிரியர்கள் என்று தமது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். இடஒதுக்கீட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கூட பேசிய பாஜக ஆர்எஸ்எஸ் இப்போது இதுபோன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் இருந்து தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் வேலையை பறிக்க நினைக்கின்றனர் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இதை காங்கிரஸ் ஒருபோதும் அனுமதிக்காது என்றும், காலி இடங்களை இடஒதுக்கீட்டு பிரிவைச் சேர்ந்த தகுதியானவர்களை கொண்டு மட்டுமே நிரப்புவோம் என்றும் ராகுல் காந்தி கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.